வணக்கம் அன்பு நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போடும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நம்ம தொடர்ந்து பத்தில் எந்த கிரகம் இருந்தால் யார் மூலியமாக முன்னேற்றங்கள் வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம இறுதியாக பார்க்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அவர் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி யார் மூலியமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், வேலையாட்கள் இவர்கள் மூலியமாக அவங்கள வந்து நல்லா கசங்கி புழிஞ்சு நீங்கள் வேலை வாங்கினீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு முன்னேற்றங்களும் வேலை வாய்ப்புகளும் நல்லதொரு அமைப்பான செயல்களும் கிடைக்கும். இருந்தாலும் அவங்க மூலியமாக கிடைக்கக்கூடிய பதவி பதவி உயர்வு போன்ற விஷயங்கள், தொழில் முன்னேற்றங்கள் போன்ற விஷயங்களை நாம் அனுபவிக்கும் போது அவங்களுக்கும் அந்த பிரதிபலிப்பை கொஞ்சம் கொடுத்தோம்னா அந்த சனி பகவான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு செயல்பாட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தருவார். இது எல்லாருமே செய்கிறது நல்லது. கசக்கி பிழியிற அளவுக்கு அவங்களுக்கு தகுந்த ஊதியங்கள் கொடுக்கும் பொழுது அவங்க வந்து மன மன மகிழ்ச்சி அடையும் பொழுது இந்த ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வு பெறுவதற்கு அவங்க நம்ம நம்ம அதிகமாக வேலை வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வாங்குகிற ஊதியத்தில் நம்மளால் முடிஞ்சது, ஏன்னா அவங்க அவங்க கீழ்நிலையில் இருக்கும் பொழுது அவங்கள வருமானம் குறைவாக இருக்கும். அப்படிங்கிற பொழுது அவங்கள கஷ்டம் அறிஞ்சு அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியின் மூலியமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு மேலும் மேலும் உயர்வை தரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.